இந்த அஞ்சலி இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்துரலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா அது எல்லாமே நடந்துச்சா அப்படின்னு கேட்டா, எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கவே இல்ல. ஏன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு ஒரே ஒரு முடிவோட இருந்துட்டு இருக்காங்க. அஞ்சலி இந்த வீட்டுக்கு வரட்டும், பிரச்சனையே கிடையாது. அவ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்ட ஆளட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும். ஆனா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு பொண்டாட்டியாவும், கார்த்திக்கு ஒரு அதாவது இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாவும் இருந்து அவ செஞ்சா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி தான் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ அஞ்சலி வந்து அ இவ்ளோ பெரிய தலையில கட்டு போட்டு வந்து, அ தலையில வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டு வந்து, ஆனா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ வீணா போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம இலக்கியா இருந்துட்டு மாஸ் என்ட்ரி குடுத்து, அங்க இருக்கிற எல்லாரையுமே உண்டு இல்லன்னு பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல இங்க என்ன நடந்துச்சு? ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்ல இருக்கவங்க எல்லாருமே அடிச்சு கொடும பண்ணாங்க. கார்த்திக் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அ அஞ்சலி அடிச்சு தலையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா காயப்படுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இங்க வந்து கார்த்திக் அரெஸ்ட் பண்றதுக்காக நின்னுட்டு இருக்கீங்களே, உண்மையிலேயே கார்த்திக் தான் அடிச்சாரு அப்படின்றதுக்காக என்ன ஒரு ஆதாரம் இருக்கு? அவ வேற எங்கேயாச்சும் கூட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கிட்டு வந்திருக்கலாம். அ அந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா எது வேணாலும் நடந்திருக்கலாம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆதாரம் எங்க இருக்கு? அப்படின்ற மாரி வந்து சொல்லி தான் கேட்க ஆரம்பிச்சாங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம எல்லாரும் முழிக்கிறாங்க. போலீஸ்லேருந்து, அந்த அ மகளிர் குழு தலைவியிலிருந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பயங்கரமா அதிர்ச்சியில வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஐய்யய்யோ! நம்ம இத வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காம விட்டுட்டோமே அப்படின்ற மாரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலி போட்டது எல்லாமே டிராமா. இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியில அந்த அ அதாவது அந்த மகளிர் குழு தலைவி இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலிய அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டுறாங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் எதுவும் வந்துட்ட அப்படின்னா, கண்டிப்பா உன்ன என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. இவ்வளவையும் நீயே தப்பு பண்ணியிருக்க. அதாவது குழந்தையே இல்லாம ரெட்டை குழந்தை அப்படின்ற மாரி வந்து பொய் சொல்லி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, ஜெயிலுக்கு அனுப்புறதுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்த எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட யோசிக்காம அடுத்ததா ஒரு விஷயம் நடக்குது. அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா திட்டிட்டு, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அ இந்த அஞ்சலிக்கு இப்போ கடைசியா இருந்த ஒரு நம்பிக்கையும் போயிடுச்சு. ஏன்னா இந்த ஒரு விஷயத்த வச்சு ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை இல்ல. இந்த வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் ஆனா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே சூப்பராவே பண்ணலாம். இவங்கள வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வழிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே முடிச்சு விட்டு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் உட்கார்ந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. இப்போ கூட நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலிய போலீஸ் கிட்ட புடிச்சு குடுக்காம விட்டது. அதாவது போலீஸே கேட்கறாங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் எழுதி குடுங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன், ஏது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஆனாலும் இலக்கியா இருந்துட்டு இல்ல வேணாம். அவ வந்து பார்த்தீங்கன்னா போய் எங்கேயாச்சும் பொழச்சுட்டு போறா அப்படின்ற மாரி வந்து சொல்லி இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு உயிர் பிச்சை குடுத்து அனுப்பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாங்க. அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து அந்த மேடம் வந்து சொல்றாங்க, இவளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எதுக்காக வச்சுட்டு இருக்கீங்க? நீங்க எடுத்த முடிவு தான் கரெக்ட். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா கார்த்திக்கு இன்னொரு ஒரு கல்யாணத்த பண்ணி முடிங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி செம்மையாவே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடுறாங்க. சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி முடிச்சிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.